உறவுகளுக்கு வணக்கம். இப்போ வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ நம்ம வந்து போட்டிருந்தோம். அதாவது தஞ்சாவூர் மாநகராட்சியில் இங்கே இருக்கிற துப்புரவு பணியாளர்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் வந்து நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மள்ட்ட வந்து முறையிட்டு இருந்தாங்க. அதை வந்து நம்ம வந்து வெளியிட்டிருந்தோம். அந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி நாளைக்கு காலையில், அதாவது திங்கட்கிழமை மணிக்கு காலையில் வந்து மாவட்ட ஆட்சியரை போய் சந்தித்து நாங்கள் வந்து ஒரு தீர்வு காண்றதுக்காக போக போகிறோம் சார் அப்படின்னு இருந்தாங்க. அது வந்து வெளியிட்டிருந்தோம். இன்றைக்கி எல்லா இடத்துலையும் வந்து அது வைரலாக போயிட்டு இருக்குது. அதுக்காக வந்து இன்றைக்கி வந்து உடனடியாக அந்த ஒப்பந்ததாரருக்கு மேனேஜராக இருக்கா அண்ணன் இவங்களும் அதே போல் வந்து அங்கே மாநகராட்சியில் உள்ள அந்த அதிகாரிகள் சில பேரும் அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க. அந்த பேச்சுவார்த்தையில் வந்து உடன்பாடு ஏற்பட்டுருச்சு. அதை வந்து நாங்கள் இந்த நாளைக்கு வந்து எந்த வித போராட்டமும் நாங்கள் பண்ணலை, நாங்கள் வந்து மகிழ்ச்சியாக வந்து எங்களோட கோரிக்கைகள் வந்து நிறைவேற்றப்பட்டதுனால நாங்கள் போராட்டத்தை வந்து நிறுத்திக்கிறோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அது நேற்று எப்படி நம்ம வந்து விஷுவலை போட்டு மக்களை தெரியப்படுத்தணுமோ அதே போல் இன்றைக்கும் வந்து இதை வந்து விஷுவலாக போட்டு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷுவல் நம்ம போடுறோம். இப்போ வந்து யார் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாநகராட்சியில் தூய்மை பணியாளராக இருக்கிற அந்த சங்கத்தோட தலைவர் வந்திருக்கிறாப்புல, அதே போல் அந்த சங்கத்தோட செயலாளர் வந்திருக்கிறாப்புல. அன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. இப்போ இந்த போராட்டம்ங்கிறது நமக்கு வாழ்க்கையில் தேவையில்லை. என்ன வேணும்னா நமக்கு கிடைக்கல அப்படிங்கும்போது தான் போராடணும். இன்னைக்கு வந்து கிடைச்சிருச்சுங்கிறதுனால எங்களுக்கு எல்லாம் சரியாயிடுச்சுங்க, அதனால நாளைக்கு இன்னும் போராட்டம் கிடையாதுன்றாங்க. அதை வந்து அவங்க வாயிலே நம்ம கேட்டுக்குவோம். சொல்லுங்க ஆனந்த்.
சார், இது மாதிரி நாங்கள் தஞ்சாவூர் தூய்மை பணியாளர் சங்கத்தில் இருக்கிறோம்.
ம் ம் ம்
தூய்மை பணியாளராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் பல முறை வந்து கோரிக்கைகள்லாம் நிறையா வைக்கப்பட்டது.
ம்
அந்த கோரிக்கைகளில் என்ன சொன்னாங்க, நீங்கள் எதாக இருந்தாலும் ஒப்பந்ததாரரை பார்த்து பேசுங்க, எங்கள்கிட்ட பேசக்கூடாதுன்னு ஏற்கனவே வந்து கமிஷனர் மேடம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி நாங்கள் அந்த ஸ்ட்ரைக்குன்னு சொல்லி அறிவித்ததுக்கப்புறம் இப்போ வந்து பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்ருக்காங்க.
ம் ம்
பேச்சுவார்த்தையில் கூப்பிடும் போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பிஎஃப் இஎஸ்ஐலாம் இன்னும் கட்டாமல் இருக்குது, இன்னும் 6 மாதம் இது கட்டலை, கட்டி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
ம் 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 ம்
இழுவை தொகையை வந்து 15ஆம் தேதி பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
பேப்பரில் எழுதி கொடுத்துருக்காங்க.
ம் ம் இப்போ அதனால வந்து நாளைக்கு எதுனா போராட்டம் ரத்து செய்யப்பட்டது தானே?
அதுதான் ரத்து செய்யப்பட்டது தான்.
சரி, உங்கள் தரப்பில் என்ன சொல்கிறீங்க? இப்போ வந்து ஏற்கனவே ரொம்ப நாளாக இது பேசிட்டு இருந்தீங்க, இன்னைக்கு வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ம்.
காலையிலேருந்து பேசுனீங்களா? பேச்சுவார்த்தை நடத்துனாங்களா?
காலைலேருந்து பேச்சுவார்த்தை நடத்துனாங்க.
அது திருப்திகரமாக இருந்துச்சா?
கூப்பிட்டு அவங்க பேச்சுவார்த்தை கொஞ்சம் கடாமுடான்னு இருந்துச்சு.
ம் ம்
அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தைக்கு ஒத்து வந்து அவங்க நம்ம கோரிக்கைக்கு ஏற்றுக்கிட்டு நம்மளுக்கு முறையான பதில் கொடுத்து பேப்பரில் வந்து எழுதி கொடுத்து இந்த தேதியில் நான் செஞ்சிடுறேன், 15ஆம் தேதிக்குள்ளே உங்களுக்கு அந்த முழு அரியரையும் அப்படியே போட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் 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 ம்
அதுக்கு சரின்னு கட்டுப்பட்டு எங்கள் ஆட்களை எங்கள் மக்களை கூப்பிட்டு பேசி நாங்கள் முறையாக கேட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு தகவலை சொல்லியிருக்கோம்.
ம் ம் ம்
நாங்கள் வந்து செஞ்சு கொடுத்துறோம், பிஎஃப்இஎஸ்ஐ எல்லாம் கட்டி உங்களுக்கு எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம்
ம்
15ஆம் தேதி கொடுத்துருக்காங்க.
அப்படி ஓனரும் வாக்கு கொடுத்துருக்காங்க, மேனேஜரும் வாக்கு கொடுத்துருக்காங்க.
ம் ம்
இது வந்து சீகோச்சை வச்சு பேசி முடிவு எடுத்திருக்கு.
ம் ம் இப்போ அதனால நாளைக்கு என்ன கலெக்டர் ஆஃபீஸ் போகிறீங்களா?
இதை செய்யறது நாளை கலெக்டர் ஆஃபீஸுக்கு போய் இந்த போராட்டம் நடத்தலாம்னு இருந்தோம்.
ம்
இவங்களே இங்கே ஆஃபீஸ்லேயே வச்சு பேசி முடித்து எங்கள் வார்த்தைகள் எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு செஞ்சு முடித்து கொடுத்துட்டாங்க.
ம் ம் உடன்படிக்கை ஏற்பட்டுருச்சு.
அதனால இந்த உடன்பாடு ஏற்பட்டு முடிச்சுக்கிட்டோம் நாங்களே.
ம் ம் ம்
அதுக்கு ஒத்துழைச்சி எங்களுக்கும் அக்ரிமெண்ட் எழுதி கொடுத்துருக்காங்க. அந்த தேதிக்குள்ளே நாங்கள் செஞ்சு கொடுத்துட்றோம் அப்படின்ட்டு அக்ரிமெண்ட் போட்டு எழுதி கொடுத்துருக்காங்க.
ம் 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 இப்போ இவர் தான் உங்களோட இதாக
அந்த தேதிக்கு செய்யலைன்னா இது செய்கிற மாதிரி
மேனேஜர்.
மேனேஜர்.
ஆமாம், கேளுங்க
அவர்கிட்ட எப்படி கட்டலாங்களா?
இந்த இது 15 தேதிக்குள்ளே செய்யலைன்னா
சார்.
ம் அது செய்வாங்க, செய்வாங்க, நம்புவோம்.
நாங்கள் இது பண்ணுவோம். அது
சொல்லுங்கண்ணே.
நான் எஸ்ஆர் நிறுவனத்தில் மேலாளராக இருக்கேன்.
சரி.
இங்கே மாநகராட்சியில் வந்து ஒப்பந்த பணி எடுத்து ஒரு வருஷம்தான் ஆகுது. ஒரு வருஷத்தில் இந்த அரியர் தொகை, அதாவது ஒப்பந்தத்தில் நாங்கள் போட்டிருக்கிறது 550 ரூபா தான் போட்டு நாங்கள் கான்ட்ராக்ட் போட்டிருக்கிறோம்.
ம்
அந்த 550 ரூபா பத்தாது, கலெக்டரோட சம்பளம் 590 ரூபான்னு சொல்லி கேட்டாங்க. அந்த நேரத்தில் வந்து மேயரு, கமிஷனரு, ஜிஹெச்ஓ 3 பேர் சேர்ந்து மேற்கொண்டு உள்ள தொகையை நீங்கள் தான் கொடுக்கணும், கொடுத்துடுங்க, நம்ம மாநகராட்சியில் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி நாங்கள் டிசம்பரில் இந்த நவம்பர்லேருந்து நாங்கள் போட்டு கொடுத்துட்ருக்கோம். போட்டு கொடுத்தோன்னா அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் மே மாதம் எடுத்ததுலேருந்தே உள்ள அரியரை கேட்டாங்க. அதை வந்து எங்கள்கிட்ட நேரடியான பேச்சுவார்த்தைகளை இல்லை எதுவும் முறையான ஒரு இதுவும் இல்லாமல் கேட்டுட்டு அப்படி இப்படி கேட்டுக்கிட்டு இருந்தோம். நாங்கள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அந்த அரியர் தொகையை நான் வாங்கிட்டு போயிட்டதாக சொன்னதுனால தலைவர் செயலாளர் 2 பேரையும் அழைச்சிக்கிட்டு போய் ஆணையர் மேடத்துக்கிட்ட பேசணும். அப்போ அவங்க சொன்னாங்க, அரியர் தொகையை நம்ம வந்து கொடுக்கல, பேசிக் அவங்க வந்து மேன் பவராக இருந்தால் தான் நாங்கள் அரியர் தொகை கொடுப்போம், இது வந்து டன்னேஜ் கணக்கில் கொடுக்கும்போது அவங்க தான் பார்த்து கொடுக்கணும், நான் வேணால் கொடுக்கறதுக்கு சொல்லி விட்றேன் அப்படின்னு சொன்னாங்க. சொல்லி விட்டுட்டு அவங்க போனோன்னே எங்களை கூப்பிட்டு சொன்னாங்க, இது என்ன வந்து நீங்கள் உங்களுக்கு நட்டம் வருதுங்கிறது பெருசு இல்லை, முதல்ல வந்து இதை பூர்த்தி செஞ்சு சுமூகமான முறையில் இருக்கணும், நகரம் சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிற வகையில் மீதி அரியர் தொகையை நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து அந்த அரியர் தொகையை சரி சரி கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கும்போது திங்கக்கிழமை அன்னைக்கு இது மாதிரி வேலை நிறுத்தம் மாவட்ட ஆட்சித்தலைவர் பார்க்க போகிறோம்னு சொன்னாங்க. அப்போ தான் நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கே மத்தியானம் வந்து சரி நாங்கள் இதுக்கான இதெல்லாம் இது பண்ணிட்டோம். நாங்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு லெட்ரு கொடுத்துட்டோம்.
ம்
அந்த அரியர் தொகையை 3 தவணையாக தர்றோம்னு சொல்லி கொடுத்துருந்தோம். இன்றைக்கி வந்து பேச்சுவார்த்தைக்கு ஈவினிங் மாலை வந்துட்டாங்க. அப்புறம் வந்ததுக்கப்புறம் எல்லோரும் ஜிஹெச்ஓ எல்லோரும் எஸ்ஓஎஸ்ஐ எல்லாருமே இருந்தாங்க, நாங்களும் இருந்தோம். பேச்சுவார்த்தையில் வந்து அந்த 3 தவணையாக கொடுக்க வேண்டாம், முழு தவணையாக ஒரே இதில் கொடுக்கணும்னு சொன்னாங்க. அப்போ நாங்கள் சொன்னோம், சரி ஜூலை இப்போ ஜூன் மாதம் சம்பளம் போடுறோம் ஜூலையில், அப்போ 15ஆம் தேதி அன்னைக்கு ஒரு 4 நாள் தள்ளி 15ஆம் தேதி அன்னைக்கு ரெண்டையும் முழுசாக விடுவிக்கிறோம்னு சொல்லிட்டோம். சொன்னோன்னே அவங்க ஒத்துக்கிட்டாங்க. இபிஎஃப் இஎஸ்ஐ பற்றி கேட்டாங்க. அது இபிஎஃப் வந்து கட்டியிருக்கோம், படிப்பு இப்போ ரெனியூவல் ஆர்டர் வந்தோடனே மீதி உள்ளத்தையும் கட்டி தந்துடுறோம்னு சொல்லிட்டோம். முறையாக இதுக்கு முன்னாடி அந்த யூனிஃபார்ம் போக்குவரத்து எல்லாமே கொடுத்துட்டோம். அன்னைக்கு ஆணையர் மேடத்துக்கிட்ட போய் பேசினது இதுதான், வேறு எதுவும் பேசலை. நாங்கள் எல்லாருமே உள்ளார போயிருந்தோம். அவங்களும் வந்து மீட்டிங்கில் இருந்தாங்க, கான்ஃபரன்ஸ் மீட்டிங்கில் இருந்தாங்க.
ம்.
அப்போ சொன்னாங்க, முக்கியமான ஆள் மட்டுங்க வாங்க, எல்லோரும் தான் சத்தம் கேட்கும் அப்படின்னு சொல்லி வர சொன்னாங்க. அவங்கள 2 பேர், நாங்கள் 2 பேர் போனோம். அவ்வளோதான் பேசி அன்றைக்கி முடிச்சிட்டோம்.
இன்னைக்கெல்லாம் பேச எல்லாரும் முடிஞ்சிருச்சுல,
எல்லாம் முடிஞ்சிட்டு எனக்கு எல்லாருமே முடிவாக சந்தோஷமாகவே மகிழ்ச்சி ஆகிட்டு நாங்களும் சந்தோஷமாக எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டோம்.
மகிழ்ச்சி ஆயிடுச்சுல்ல?
ஒன்றும் அதெல்லாம்
சரி, அது அந்த 15ஆம் தேதி இன்னைக்கு கேட்டிருக்காங்க அது.
15 கன்ஃபார்மாக கொடுத்துருவோம் எல்லாம்.
சரி, மகிழ்ச்சி.
ஆமாம்
எங்களோட மாநகராட்சி சிறப்பாக இருக்கணும்.
ஆமாம், அதுக்காக தான் நாங்களும் இப்போ வந்து கமிஷன் மேடம் இவங்களை திருப்ப திருப்ப வலியுறுத்துறது, மேயரும் வலியுறுத்துறது என்னென்னா, இந்த மாநகரம் சுத்தமாக இருக்கணும், அதுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு அவங்களோட இணைந்து பணியாற்ற முடியும் அப்படின்னு சொன்னாங்க.
ம். சரி.
நாங்களும் அதுக்கு ஒத்துக்கிட்டு இப்போ எல்லா முறையும் சுமூகமாக தீர்த்துட்டோம்.
ம். என்ன ஆனந்த? சரி, நல்லது. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நன்றி.